வாழ்க வளமுடன். இன்று கவலை ஒழித்தல் பற்றி பார்க்கலாம். மனிதர்கள் பிறந்து இருக்கும் வரை கவலைப்பட்டு கொண்டே வாழ்கிறார்கள். இந்த கவலை என்றால் வயல்வெளிகளுக்கெல்லாம் அந்த காலத்தில் தோலால் செய்யப்பட்ட கவலையில் அந்த கருவி மூலம் தண்ணீரை மொண்டு வயலுக்கு பாய்ச்சுவார்கள். அவ்வளவு தண்ணீர் அந்த கவலை என்ற பாத்திரத்தில் அள்ள முடியும். அதுபோல் மனிதன் காலை முதல் அல்லது நடந்த நட நடக்கின்ற நடக்க இருக்கிற செயல்களை எண்ணி கவலைப்பட்டு துன்பத்துக்கு ஆளப்பட்டு நோயாக நோயில் மடிந்து விடுகிறான். அப்படி கவலை இல்லாமல் வாழ்வது எப்படி என்று வேதாத்திரி மகர்ஷி சொல்வார்கள். உடா உதாசீனப்படுத்த வேண்டிய கவலைகள், தள்ளி போட வேண்டிய கவலைகள், அனுபவித்து தீர்க்கப்பட வேண்டிய கவலைகள், அலட்சியப்படுத்த வேண்டிய கவலைகள், இப்படியாக உலகத்தில் எத்தனை வித கவலைகள் இருந்தாலும் இதில் புகுத்தி நாம் மீண்டும் சந்தோஷமாக வாழ முடியும் என்று அகத்தாய்வு ஆய்வின் மூலம் நமக்கு பயிற்சி அளிக்கிறார். உதாரணத்திற்கு நம்ம யாராவது திட்டிக்கொண்டே இருக்கிறார் என்று வையுங்கள், அதை நாம் அலட்சியப்படுத்தி விடலாம். அப்பொழுது நமக்கு அவருக்கும் நட்பு இருந்து கொண்டே இருக்கும். தள்ளி போட வேண்டிய கவலைகள், பொருளாதாரம் நம்மிடம் இல்லை என்றால் சில பொருளாதாரம் வரும்பொழுது அதனை சரிப்படுத்தி கொள்ளலாம். அது தள்ளி போட வேண்டிய கவலைகள். உதாசீனப்படுத்த வேண்டிய கவலைகள், சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நமக்கு அடுத்தவருக்குள்ளதை நாம் எண்ணி பார்க்க வேண்டியதில்லை, அதை உதாசீனப்படுத்த வேண்டியலாம். உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய என்பது வீடு கட்டுதல், திருமணம், இதெல்லாம் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டியது. பொருளாதாரத்தை வைத்து அது மாறுபடும். அதுக்கடுத்து சினம் பற்றி அழகாக நமக்கு மகரிஷி அவர்கள் கூறுவார்கள். யார் மீது கோபப்படுகிறோம்? காலை முதல் மாலை வரை உடன் இருப்பவர்கள், மனைவி, மக்கள், பணி அலுவலகத்தில் பணி செய்பவர்கள், இவர்கள் மீதெல்லாம் கோபப்பட்டு அவர்களிடம் நிரந்தரமாக பிரிவு ஏற்பட்டு பிரிவு ஏற்பட்டு நட்பையே முறிந்து விடுகிறது. நமக்கு சினம் வர காரணம் நாம் நினைப்பது போல் அவர்கள் இல்லையே என்று, அல்லது அவர்களுக்கு துன்பம் வந்து விடுமோ என்று நாம் சினம் கொள்கிறோம். அதனால் முகம் விகாரமடைகிறது, பிபி வருகிறது, பல்வேறு நோய்கள் ஆட்பட்டு நாம் நட்பை இழக்கிறோம். உதவி செய்வர்கள் மீது நன்றி செலுத்த வேண்டுமே தவிர அவர்கள் மீது கோபம் கொள்ளக்கூடாது என்று வள்ளுவரும் கூறுவார். சினமென்னும் சேந்தாரை கொல்லி இனமென்ன ஏமப்புடைய சுடும் என்று. சினம் என்பது நெருப்பானது தன்னையும் அழித்து அடுத்த பகுதியில் உள்ளவற்றையும் அணைத்து விடும். அதுபோல் சினம் என்பது நம்மையும் நம்மை உடன் இருப்பவர்களையும் பிரித்து விடுகிறது. ஆகையினால் சினம் கொள்ளக்கூடாது என்று சொல்வார்கள் வள்ளுவரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.